அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வர இருக்கின்ற வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம விரதம் எப்படி இருக்கிறது, அதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அவதரித்த தினம். அப்படின்னா என்ன மாதிரியான அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து எரிந்த தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறி உருவானது தான் இந்த வைகாசி விசாக திருநாள். ஆறுமுகப்பெருமான் அவதரித்த தினம் ஆதலின் விசாகம் விசேஷ தினமாக கொண்டாடப்படுது. அதனால உலகத்து உயிர்கள் எல்லாம் உய்யும் பொருட்டு எம்பிரானே தன் திருவிளையாடலார் குழந்தையான நாள் ஆனதால சைவ மக்கள் வழிபாட்டிற்கு இதை இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. இந்த நாள் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறதால வரம் பல தரும் இந்த வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லப்படுது. வைகாசி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கும் அப்படின்னா ஆசைகள் ஈடேறி முடிவில் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசி கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு விரதம் அனுஷ்டித்தால் வித்யாதானம், அதாவது செய்த பலன் தருவதுடன் எதிர்பாராத ஆபத்துக்களிலிருந்து நம்மை வந்து காப்பாற்றும் அப்படின்னும் இருக்கு. வைகாசி மாச அஷ்டமிக்கு சதா சிவாஷ்டமி அப்படின்னு பேரு. அந்த அன்னைக்கு இடபாரூடராகிய சிவமூர்த்தியை எண்ணி நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்னா வெறும் தண்ணீரை மட்டும் நெய்வேத்தியம் வச்சுட்டு அதையே குடிச்சிட்டு விரதம் இருக்கணும். அதன் பலனாக செய்த பாவங்கள் எல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை எல்லாம் தானம் செய்யலாம். அந்த அந்த மாதிரி விரதம் இருக்கிறதால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பேர் உண்டாகும், நம்மளுடைய குலம் தழைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த மாதிரி நம்ம வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருக்கிறதால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திர தோஷம் நீங்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை செல்வம், அடுத்த வருஷத்துக்குள்ள குழந்தை செல்வம் கிடைக்கும். அதே மாதிரி நோய் எனக்கு தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் நோய்கள் தீரும். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு அவங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு வகையில முருகப்பெருமான் வழிகாட்டுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல நஷ்டம், எனக்கு எனக்கு கண் திருஷ்டியா இருக்கு, இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வைகாசி விசாக திருநாள் ஒரு சிறந்த ஒரு வலி நிவாரணினே சொல்லலாம். இந்த அன்னைக்கு விரதம் இருக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த வேளையில, அதாவது காலை நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து குளிச்சிடணும். நாள்தோறும் விரதம் இருக்க இருக்கணும். இருக்க முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கலாம். மற்றவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். முடிந்தவர்கள் முழு விரதம் முழு நாள் விரதமாகவே இருக்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே முருகப்பெருமானுடைய படத்திற்கோ அல்லது சிலைக்கோ அல்லது வேல் இதற்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிடணும். வேல் இருந்தால் பால், சந்தனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விபூதி ஐந்து அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சாமிர்த அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து நெய்யினால் அபிஷேகம், இது எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த வேலுக்கு வந்து எலுமிச்சை சாறு கலந்து அபிஷேகம் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அபிஷேகம் அந்த அன்னைக்கு நம்ம செய்யறது. இந்த அபிஷேகத்தை நீங்கள் செஞ்சதுக்கப்புறமா வேலில் வந்து நீங்கள் வந்து வேலுக்கு மேலே வந்து அந்த கூர்மையாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் சொருகி வச்சுடுங்க. எலுமிச்சம்பழத்தை சொருகி வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் அபிஷேகம் செஞ்சுக்கலாம், அதில் தவறு எதுவும் கிடையாது. அதற்கப்புறமா நீங்கள் அந்த அன்னைக்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஆறு அகல் தீபம் வெற்றிலை தீபமாகவும் இருக்கலாம், அல்லது சாதாரணமாகவும் நீங்கள் ரெண்டு அகல் தீபத்தில் நெய் விட்டும் ஏற்றிடலாம். இதில் இதில் எந்த வித இதுவும் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ, எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபம் ஏற்றலாம். ஆறு அகல் தீபம் ஏற்றினால் விசேஷம் அந்த அன்னைக்கு. ஸோ வெற்றிலையில் ஆறு அகல் தீபம் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அன்னைக்கு பானகம், சுக்கு கலந்த பானகம் நெய்வேத்தியமாக வச்சுருங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக பொரி உருண்டை, பொரியும் வெல்லமும் கலந்து அதை வந்து பொரி உருண்டையாக செஞ்சு வைப்பாங்க இல்லையா, அந்த பொரி உருண்டையை வந்து முக்கியமான நெய்வேத்தியமாக அந்த அன்னைக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா முருகனுக்கு பிடித்த இந்த சிறுபருப்பு பாயசம், அதுக்கப்புறமா தேனும் தினைமாவும் கலந்த பிரசாதம் எல்லாமே நீங்கள் வச்சிடலாம். இந்த அன்னைக்கு விரதம் காலையில் கடைபிடிக்கிறவங்க, ஒரு நாள் விரதம் கடை கடைபிடிக்கிறவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலையில் முருகனுக்கு விளக்கேற்றிட்டு நீங்கள் பாலும் பழமும் நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த பாலையை கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இதோட நீங்கள் வந்து மாலை நேரத்தில் முருகனுக்கு விளக்கேற்றிட்டு பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. முருகனுக்கு நீங்கள் வந்து வடை பாயசத்தோடு நீங்கள் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் அந்த பூஜையை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் பூஜை விரதத்தை நிறைவு பண்ணிவிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதுதான் வந்து ஒரு நாள் விரதத்தினுடைய ஒரு ஒரே ஒரு ப்ரொசீஜர் இதுதான். அந்த அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பூஜை முறைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வரளி பூக்களால் வந்து முருகனுக்கு வந்து மாலையாக போட்டுட்டு, அல்லது செம்பருத்தி பூ அல்லது ரோஜா, பன்னீர் ரோஜான்னு விற்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் மாலையாக கட்டி வந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியம் வந்து கட்டாயம் அந்த அன்னைக்கு வைங்க. அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் வேல்மாறல் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பாராயணம் பண்ணலாம் காலையிலும் மாலையிலும். இது எதுவுமே நாங்கள் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு இந்த மந்திரத்தை உங்களால் அந்த அன்னைக்கு முழுக்க எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ, எத்தனை தடவை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். இது மிகச்சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அந்த அன்னைக்கு முருகன் திருத்தலங்களுக்கு போயிட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதாவது மலை உள்ள முருகன் கோவிலுக்கு அன்னைக்கு போயிட்டு மலையை சுற்றி வலம் வந்து வரும்போது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமாக குழுவாக போகிறவங்க ஒருத்தர் முருகனுக்குன்னு சொல்லும்போது ஒருத்தர் அரோகரான்னு சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லும்போது நம்ம என்ன நினச்சோமோ அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி மலையை சுற்றி நம்ம வந்து வலம் வரும்போதோ இல்லை கோவிலுக்கு போய் பாத யாத்திரை போகும்போதோ நீங்கள் வந்து பசியோடு வந்து கோவிலில் வந்து முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்கள் போகிற சொல்லிட்டு போகிற நேரத்தில் கடவுள் உங்களோடையே வருவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இது நான் சொல்லலை, ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லப்படுற விஜயகுமார் சார் வந்து எனக்கு இந்த யூடியூப்பில் வந்து சொன்ன ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். பழனிக்கு பாத யாத்திரை போகும்போது மக்கள் எல்லோரும் பாத யாத்திரையில் போயிட்டுருக்காங்க. அப்போது வந்து அது வந்து ஒரு பெரிய ஞானி வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு அந்த பாத யாத்திரையை. ஸோ அந்த பாத யாத்திரையில் போகும்போது ஒருத்தருக்கு மட்டும் ரொம்ப பசி வந்துருச்சு. எல்லோரும் வந்து கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சொல்லும்போது இவர் இட்லிக்கு அரோகரா பொங்கலுக்கு அரோகரான்னு சொல்லிட்டாரு. ஸோ அது முருகனுக்கு கேட்காமையா இருக்கும். உடனே முருகர் அந்த பக்கமாக எல்லாரும் நடந்து போகும்போது ஒருத்தர் சைக்கிளில் இட்லி பொங்கல் வடை எல்லாத்தையும் கொண்டு வராரு. எல்லாருடைய பசியையும் அந்த முருகப்பெருமான் அவர் மூலயமா ஆத்துறாரு. இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் பசியோட எந்த ஒரு இதுவும் நீங்கள் முருகனுக்காக செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல முருகன் உங்களுக்கு வந்து நிற்பார் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் ஒரு நாள் விரதம் இருக்கிறதால நம்ம என்ன நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் இருந்தாலும் முருகர் உங்களுக்கு அந்த இருபத்தி ஒரு நாள் இருந்த பலனையும் நாற்பத்தெட்டு நாள் இருந்த பலனையும் உங்களுக்கு தருவார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.